மயிலாடுதுறையில் மாவட்ட தொழில் மையத்தால் மத்திய அரசு மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் வழங்கப்படவில்லை என கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா புத்தூரைச் சேர்ந்த பாஜக மாவட்ட செயலாளர் புஷ்பராஜன் என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் முகாமில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் கொள்ளிடம் ஒன்றியத்தைச் சேர்ந்த பதினைந்திற்கும் மேற்பட்டோர் மத்திய அரசின் பிஎம்ஜி திட்டத்தில் வங்கிக் கடன் பெறுவதற்காக மாவட்ட தொழில் மையத்தில் விண்ணப்பித்து ஆறு மாதங்களாகியும் இதுவரை எந்த பதிலும் வழங்கப்படவில்லை என்றும், இதுகுறித்து விசாரணை செய்து விரைவில் இத்திட்டத்தின் மூலம் வங்கிக் கடன் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
கொள்ளிடம் ஒன்றியம் மேற்கு மே மேற்குலேருந்து பேசுகிறோம். இந்த ம- பிரதமர் ஸ்கீம், மோடி பிரதமர் ஸ்கீம் மூலயமா அது தொழில் தொடங்குறதுக்காக, தொழில் தொ- தொழில்துறை தொடங்குறதுக்காக ஒரு ஆறு மாத ஆறு மாத காலத்துக்கு முன்னாடி லோன் அப்ளை பண்ணியிருந்தோம். இந்த அப்ளை பண்ணி அது பேங்க் அவங்க உடனே ஃபார்வர்ட் பண்ணால் அந்த லோன் வந்து எங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த ஆறு மாத காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒன்றியம் அது தாமதமாக நிலையாக வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக நாங்கள் இப்போ அஞ்சு நாளாக மனு கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் ஆச்சுன்னு திரும்பி மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவை பரிசீலனை பண்ணி உடனே பேங்க்கு அனுப்பி இந்த லோனை கிடைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.